தலைவி தன் களவொழுக்கத்தை மறைக்க சுனையில் நீராடி வந்தேன் என்று கூறுகிறாள். தோழி அவளிடம் செங்கோட்டினன் வாழும் செந்திலம் பதியிலுள்ள தீர்த்தமானது நமது வறுமையையும் பசி கொடுமையையும் ஒழிக்க வல்லதாயினும் பவளம் போன்ற சிறந்த உதடுகளை ரசவாதம் செய்து வெண்மையான சங்கு போல் மாற்ற வல்லதா என்ன என்று கிண்டலாக கேட்கும் நாற்பத்து இரண்டாவது கந்தர் அந்தாதி செய்யுளை இன்று பார்ப்போம். தீ நந்து இனத்து உதரச் செல்வர் பால் சென்று எனக்கு என்பது ஓர் தீனம். தினத்தும் உதரானலம் சுடச் சேர்ந்து சுடும். தீ நம் தினத்துனி களை செங்கோட்டினன் செந்தில் அம் நீர் தீன் நந்தின் அத்து உதவு துப்பு ரசதம் செய்யவற்றே என்பது அந்த செய்யுள். தீ நந்து புத்தி கெட்ட, இனத்து கூட்டத்தாரிடை, உதர செல்வர்பால் சென்று கொடையாளிகள் என்று அங்கு கூறப்படுபவர்களிடம் சென்று எனக்கு என்பது எனக்கு தருமம் செய்யுங்கள் என்று இறக்க வைக்கும் ஓர் தீனம், மிகவும் கொடியதான வறுமை. புத்திகெட்ட கூட்டத்தாரிடை அங்கு கொடையாளிகள் என்று கூறப்படுபவர்களிடம் சென்று நின்று கொண்டு எனக்கு தருமம் செய்யுங்கள் என்று இறக்க வைக்கும் மிகவும் கொடியதான வறுமை. தினத்தும் உதரானலம் சுட சேர்ந்து சுடும். இந்த வறுமையானது தினந்தோறும் தினத்தும் தினந்தோறும் உதரானலம் சுட வயிற்றில் பசியான அக்னி எரியும் போது சேர்ந்து சுடும், அதனுடன் சேர்ந்து என்னை தகிக்கிறது. கொடிய வறுமையானது வயிற்றுப்பசி எனும் அக்னியுடன் சேர்ந்து என்னை தகிக்கிறது. தீ தீமையாகிய நம் தினத்துனி நம்மை நாள்தோறும் வருத்துகின்ற துன்பங்களை களை நீக்கவல்ல செங்கோட்டினன் செங்கோட்டு வேலவனின் செந்தில் அம் நீர் செந்திலம்பதியின் இருபத்தி நான்கு புண்ணிய தீர்த்தங்களில் உள்ள நீரானது தீ நந்தின் அத்து உதவு துப்பு ரசதம் செய்யவற்றே என்ற இறுதி அடியை உதவு அத்து துப்பு தீன் நந்தின் ரசதம் செய்யவற்றே என்று சற்று மாற்றி படித்து பொருள் கொள்ளலாம். உதவு அத்து சிவப்பு நிறத்தை கொடுத்து உதவுகின்ற கொடுக்கின்ற, துப்பு பவளம் போன்ற இதழை, தீன் நந்தின் இனிய சங்கை போன்று, ரசதம் ரசவாதம் செய்து வெண்மை நிறமாக செய்யவற்றே மாற்றவல்லதோ.
செந்திலில் உள்ள அந்த தீர்த்தமானது சிவப்பு நிறத்தை கொடுக்கின்ற பவளம் போன்ற இதழை இனிய சங்கை போல ரசவாதம் செய்து வெண்மை நிறமாக மாற்ற வல்லதோ என்று கேட்கிறாள் தோழி. இப்பாடல் சுனை நயந்துரைத்தல் துறையை சேர்ந்தது. செங்கோட்டு வேலவனின் செந்திலம்பதியிலுள்ள சுனை நீர் நமக்கு தினந்தோறும் ஏற்படும் பசியாகிய துன்பத்தை ஒழிக்க வல்லதாயினும் பவளம் போன்ற இதழை சங்குபோல் வெண்மையாக்க வல்லதோ என்று தோழி களவொழுக்கத்தை மறைத்து நிற்கும் தலைவியிடம் கேட்கிறார். மைவிழி சிவப்பவும் வாய் வெளுப்பவும் காட்டும் தன் சுனை எவ்விடை இருந்துள்ளது இயம்புவாய் என்று தோழி கேட்கும்படியாக அமைந்துள்ளது ஒரு கந்தபுராண செய்யுள். அந்தாதி செய்யுளை மீண்டும் பதம் பிரித்து பொருள் உணர்ந்து படிப்போம். தீ நந்து இனத்து உதரச் செல்வர்பால் சென்று எனக்கு என்பது ஓர் தீனம். தினத்தும் உதரானலம் சுடச் சேர்ந்து சுடும். தீ நம் தினத்துனி களை செங்கோட்டினன் செந்தில் அம் நீர் தீன் நந்தின் அத்து உதவு துப்பு ரசதம் செய்யவற்றே.